Kaapiyam சேனல்ல Eat That Frog அப்படின்ற புக்ல இருந்து முக்கியமான விஷயங்களை பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். அதுல இன்னைக்கு கடைசி பகுதி. ஏற்கனவே நம்ம எப்படி நம்மளோட இலக்குகளை இல்லைன்னா டாஸ்கை ஐடென்டிஃபை பண்றது, அதை எப்படி ப்ரையாரிட்டைஸ் பண்றது அப்படிங்கிறத பார்த்தோம். அப்படி ப்ரையாரிட்டைஸ் பண்ண டாஸ்க்ஸை எப்படி ஆக்ஷன்ஸா மாத்துறது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இதை நீங்க முன்னாடி பார்க்கலன்னா அதனுடைய வீடியோஸை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா பாருங்க. டாஸ்க் ஐடென்டிஃபை பண்ணிட்டோம், அதை செய்யறது எப்படின்னு கத்துட்டோம். பட் செய்யும் போது நமக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். என்னென்ன மாதிரி அப்படின்னா, நமக்கு ஒரு சோம்பேறித்தனம் வரலாம், இல்லைன்னா நமக்கு ஒரு மொமெண்டம் இல்லாம இருக்கும். ஸோ அந்த மொமெண்டமை நம்ம எப்படி அச்சீவ் பண்றது, அந்த மாதிரி ஒரு மொமெண்டம் வரும்போது நம்ம குயிக்கா அந்த வேலைகளை செஞ்சு முடிச்சிடுவோம். எப்படிங்கிறத பார்ப்போமா? இந்த சேனல்ல நிறைய புத்தகங்களை படிச்சு அதுல இருக்கிற ரொம்ப முக்கியமான சாரங்களை எல்லாருக்கும் சென்று அடைகிற மாதிரி எளிமையா விளக்குறேன். உங்களுக்கு இது தேவைப்படும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா என்னோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற மற்ற வீடியோஸ் உங்களை வந்து சேரும். பிரையன் ட்ரேசி நமக்காக எட்டு விஷயங்களை சொல்லியிருக்காங்க, அதை ஒன்னு ஒன்னா பார்த்துடலாம். Upgrade your key skills. உங்ககிட்ட இருக்கிற ரொம்ப முக்கியமான ஸ்கில் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சு அந்த ஸ்கில்ல எவ்ரிடே இம்ப்ரூவ் பண்ணுங்க. அந்த ஸ்கில்லோட இணைந்த இன்னொரு ஸ்கில்லை நீங்க லேர்ன் பண்ணும்போது நீங்க இன்னும் ப்ரொடக்டிவான பர்சனா மாற முடியும். நம்மளோட முக்கியமான ஸ்கில்ஸை ஐடென்டிஃபை பண்ணி இம்ப்ரூவ் பண்றதன் மூலமா நமக்கு கான்ஃபிடன்ஸ் மட்டும் வளர்றது இல்ல, வேல்யூவும் வளருது. நம்ம ஒரு டாஸ்கை ரொம்ப சீக்கிரமாவும் முடிக்க ஆரம்பிச்சிடுவோம். ஒவ்வொரு நாளும் நம்மளே நம்மளை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். எந்த ஸ்கில்லுல நம்ம அதிக நேரத்தை செலவிடும் போது நம்ம ரொம்ப வேல்யூபிள் பர்சனா மாறுவோம், அந்த சீக்ரெட் நமக்கு தெரியணும். ஸ்கில்ஸ் ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க, அதை எப்படி இம்ப்ரூவ் பண்றதுன்னா அந்த ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்றது ஒரு புக்ல இருக்கலாம், இல்லையா உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ உங்களோட மாஸ்டர் கிட்ட இருக்கலாம். அவங்க கிட்ட போய் நீங்க ஃப்ரீயா வேலை பார்த்து நம்ம அதை கத்துக்கலாம், அவங்களுக்கு உதவி செஞ்சு நம்ம கத்துக்கலாம். இல்லையா சொல்லி கொடுக்கறதன் மூலமா நமக்கு அந்த விஷயம் அதிகமா இம்ப்ரூவ் ஆகலாம். இல்லைன்னா ஒரு ஒர்க் ஷாப் போய் அட்டன் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு ட்ரைனிங், ஒரு சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் போய் பண்ணலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணி நம்ம டெய்லியும் நம்ம இம்ப்ரூவ் பண்ணும்போது நம்ம ஒரு மிகப்பெரிய ப்ரொடக்டிவ் பர்சனா மாற முடியும். இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் யூடியூப் அல்காரிதம் உங்களை மாதிரி நிறைய பேருக்கு இதை போய் சேர்க்கும். Identify your key constraints. நம்மளோட ஸ்ட்ரென்த், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே பார்த்தோம், எல்லாத்தையும் நம்ம இம்ப்ரூவ் பண்றோம். ஸ்ட்ரென்த்துங்கிறத தான் நம்ம கீ ஸ்கில்ஸ்ன்னு சொல்லி பார்த்தோம், கீ ஸ்கில்ஸை நம்ம இம்ப்ரூவ் பண்றோம். வீக்னஸை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அதை எப்படி ஓவர் கம் பண்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். உட்காந்து பிரெயின் ஸ்ட்ராம் பண்ணணும். என்னோட ஸ்ட்ரென்த் என்ன, என்னோட வீக்னஸ் என்ன. அப்போ நம்ம எப்படி இந்த வீக்னஸை கண்டுபிடிக்கிறது? நான் இந்த விஷயத்த செஞ்சேன், அதை என்னால் அடைய முடியல, அதுக்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்னு நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணணும். இன்டர்னல் ஃபேக்டர்ஸ் அண்ட் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ்னு இருக்கு. இன்டர்னல் ஃபேக்டர்ஸ்ல என்னென்ன அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற ஒரு ஹேபிட்டா இருக்கலாம். நம்ம கிட்ட கெட்ட பழக்கம் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க, நல்ல பழக்கங்கள் இல்லாம இருக்கிறது கூட ஒரு காரணம் தான். நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கங்களை ஐடென்டிஃபை பண்ணி அதை ஓவர் கம் பண்ணி நல்ல பழக்கங்களை நம்ம ஏற்படுத்திக்கிட்டு நம்ம வளர ஆரம்பிக்கணும். அடுத்து எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ்னு சொல்றாங்க இல்லையா, எந்தெந்த மாதிரி அப்படின்னா நம்மளோட கோலை அட்டைன் பண்றதுக்கு ஒரு முக்கியமான டூல் நம்ம கிட்ட இல்லாதது, ரிசோர்சஸ் இல்லாமையும் கூட காரணமா இருக்கலாம். அப்போ அந்த ரிசோர்சஸை நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். எந்த டூல்ஸ் தேவையோ அதை கண்டிப்பா நம்ம ஏற்படுத்திக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம டைரக்டா அந்த ப்ராப்ளம் ஐடென்டிஃபை பண்ணி அதை அட்ரஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு தடைக்கற்கள் எதுவும் இருக்க போறதில்ல. அடுத்தது put pressure on yourself. நம்ம வந்து ஒரு வேலையை செய்யறோம், அதுக்கு டெட்லைனே இல்லைன்னா அதை நம்ம என்னைக்காவது ஒரு அர்ஜென்சியோட செய்வோமா? கிடையாது. அப்போ இதுல என்ன ஒரு சீக்ரெட்னா, கண்டிப்பா ஒரு ஒரு வேலைக்கும் ஒரு டெட்லைன் செட் பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு ஒரு அர்ஜென்சி கிடைக்கும், நமக்கு அந்த வேலையை செய்ய முடிக்கிறதுக்கான மொமெண்டம் தானா கிரியேட் ஆயிடும். நாளைக்கு நமக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி காத்திருந்தா இன்னைக்கு அதுக்கு தயாராவீங்களா இல்லையா? அப்போ ஒவ்வொரு நாளுமே ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி காத்திருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால எவ்ரிடே நீங்க உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. இந்த மைண்ட் செட் கண்டிப்பா நம்ம அந்த வேலையை சென்று முடியறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அடுத்து motivate yourself into action, positive self talks. அப்புறம் நம்மளோட இன்னர் வாய்ஸ் வந்து என்னைக்குமே நமக்கு ஒரு நண்பனா இருக்கிறது, நமக்கு கான்ஃபிடென்ஸை கொடுக்குற இன்னர் வாய்ஸ் இருக்கிறது. அதே மாதிரி நான் சக்சஸ் அடைய போறேங்கிற விஷயத்த நம்ம விஷுவலைஸ் பண்ணி பார்க்கறது. இந்த மாதிரி நம்மளே நம்மளை மோட்டிவேட் பண்ணிக்கும் போது நம்மளோட செயல்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்னைக்குமே ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட நான் பண்ணுவேன், இது கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம செய்யற செயல்கள் ரொம்ப சிறப்பாகவே முடிக்கலாம். அடுத்து டெக்னாலஜி, மாஸ்டர் ஆர் ஸ்லேவ். அதாவது இந்த காலத்துல நமக்கு நிறைய டெக்னாலஜி இருக்கு. நம்ம எதை படிக்கணும், எதை லேர்ன் பண்ணணும்னு நினைச்சாலும் இன்டர்நெட்ல எல்லாமே கொட்டி கிடக்கு. நம்ம எல்லாரும் இன்டர்நெட்டையும் இந்த டெக்னாலஜியும் நம்ம மாஸ்டரா இருந்து யூஸ் பண்றோமா, இல்ல நம்ம இந்த டெக்னாலஜிக்கு ஸ்லேவா இருக்கோமா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு நீங்க மாஸ்டரா இருக்கீங்களா, இல்ல அது உங்களுக்கு மாஸ்டரா இருக்கா? டெக்னாலஜிங்கிறது வந்து ஒரு ஒரு டெரிபிள் மாஸ்டரா இருக்கலாம், இல்லைன்னா ஒண்டர்ஃபுல் சர்வெண்டா இருக்கலாம். அந் அந்த டெக்னாலஜியை சர்வெண்டா யூஸ் பண்ண தெரியறது தான் நம்மளோட ஸ்கில்லே. நீங்க டெக்னாலஜிக்கு மாஸ்டரா இருந்தா என்ன பண்ணுவீங்க? டெக்னாலஜியை உங்களுக்கு எது எதுக்கு தேவையோ அது எதுக்கு யூஸ் பண்ணுவீங்க. அதுவே அது உங்களுக்கு மாஸ்டரா இருந்துச்சுன்னா உங்களையே அறியாம உங்களுடைய நேரத்தை டெக்னாலஜில இல்லைன்னா இன்டர்நெட்ல ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. Think wisely, right time to act அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆஹ் எப்படி இருக்கிறது அப்படின்னா, இப்போ ஒரு ஃபோன் வச்சிருக்கோம்னா கண்ட நோட்டிஃபிகேஷன் வர்றது, அப்போ உங்களுக்கு எது ரொம்ப தேவையான நோட்டிஃபிகேஷன்னு செலக்ட் பண்ணி அதை மட்டும் எனேபிள் பண்ணிட்டு மித்த எல்லாத்தையும் டிசேபிள் பண்ணிட்டு அதுக்குன்னு ஒரு ten or fifteen minutes per day செலவு பண்ணி அந்த டைம்ல போய் எது எதெல்லாம் வந்து மற்ற விஷயங்களை நீங்க போய் பார்க்கலாம். உங்களோட ஃபோன்ல ப்ரொடக்டிவ் ஆப்ஸ் நிறைய வச்சுக்கணும். அந்த டைம் போறதே தெரியாம வேலை பார்ப்பாங்க இல்லையா, அவங்க பிரேக் எடுக்கிறதுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணலாம். இந்த மாதிரி முக்கியமான ப்ரொடக்டிவான ஆப்ஸ்ல நீங்க நிறைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணிட்டு கேளிக்கைக்கும் என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் இருக்கிற ஆப்ஸ்க்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு டைம் செட் பண்ணி நான் இந்த நேரத்தில் மைண்ட்ஃபுல்லாக என்டர்டெயின் ஆகுறேன் அப்படின்னு நீங்களே உங்களுக்கு செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா that's how you master the technology. Focus your attention. எப்போவுமே மல்டி டாஸ்கிங். நம்ம என்னங்க சந்திரமுகி படத்துல வர ரஜினிகாந்தா தசாவதானியா இருக்கிறதுக்கு தேவையில்லை. நம்ம ஒரு டாஸ்க் எடுத்து அதை ப்ராப்பரா ஃபுல் ஃபோக்கஸ் அண்ட் அட்டென்ஷனோட பண்ண கத்துக்கணும். நம்ம கிட்ட எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி நம்ம ஒரு வேலையை செய்ய கத்துக்கிட்டோம்னாலே நம்மளால நிறைய சிறப்பான செயல்களை செய்ய முடியும். அடுத்து டெவலப் சென்ஸ் ஆஃப் அர்ஜென்சி. ஏற்கனவே நம்ம டெட்லைன் சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி நம்மளே நமக்கு ஒரு அர்ஜென்சியை செட் பண்ணிக்கும் போது இப்போ ஒரு இம்பார்ட்டன்ட் டாஸ்க்கை நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னா அதுல நம்ம ப்ராம்ப்டா ஆக்ட் பண்ண கத்துக்கணும். எப்பவுமே ஒரு அர்ஜென்சி ஒரு வேலையோட நம்ம செட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வேலையை நம்ம குயிக்கா செஞ்சிடலாம். மீதி இருக்கிற நேரத்தை நம்ம நமக்காக செலவிட்டுக்கலாம். ஸோ இது ஒரு மொமெண்டம் பில்ட் பண்ணும், அந்த விஷயத்தை சீக்கிரம் முடிக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஈட் that ஃப்ராக்ல இருக்கிற எல்லா விஷயங்களையும் நம்ம இப்ப பார்த்து முடிச்சிட்டோம். எவ்வளவு முக்கியமான விஷயம், இதை எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பா நம்ம இருக்கிற நிலைமையை விட ஒரு பவர்ஃபுல் இண்டிவிஜுவலா நம்ம மாற முடியும். இதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இல்லைன்னா உங்களோட வெல்விஷர்ஸுக்கு, நீங்க யாருக்கெல்லாம் வெல்விஷரா இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்க கண்டிப்பா ஒரு எஃபிஷியன்ட் பவர்ஃபுல் பர்சனா மாற முடியும். இந்த வீடியோஸ் பத்தி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா கமெண்ட்ல கண்டிப்பா கேளுங்க. நான் கண்டிப்பா ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். கண்டிப்பா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது என்னோட சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப உதவியா இருக்கும். மீண்டும் சந்திப்போம்.